Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் டீ காஃபி குடிக்கும்போது சேர்த்து கொள்ளக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். காலையில் எழுந்ததுமே டீ இல்லைன்னா காஃபி குடிக்கிற பழக்கம் எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஏன்னா டீ குடித்தால்தான் அன்னைக்குரிய பொழுது சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சிலருக்கு காலையில் டீ குடிக்கலைன்னா தலைவலி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. டீ குடிக்கிற பழக்கம் நல்லது இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு தடவை டீ அல்லது காஃபி குடிக்கலாம் அப்படின்னு பிரிட்டனில் நடத்திய ஆய்வில் நமக்கு பயனளிக்கும் விதத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இனி கவலை இல்லாமல் டீ காஃபி குடிக்கலாம். அதே போல் டீ குடிக்கும்போது சேர்த்து கொள்ளக்கூடாத உணவுகள் உங்களுக்கு தெரியுமா? அது என்னென்ன உணவுகள் என்று இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். டீயுடன் சேர்த்து உண்ணக்கூடாத உணவுகள். காலையில் வெறும் டீயை மட்டும் குடிச்சா கூட மாலை நேரத்தில் அதோட வேறு ஏதாவது சேர்த்து தான் சாப்பிடுவோம். அப்படி நம்ம சாப்பிடும் உணவுகளில் பிஸ்கட், ரஸ்க், பிரெட்டு இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடுவோம். இன்னும் சிலர் வடை, பஜ்ஜி, மிக்சர் இதெல்லாம் சாப்பிடுவோம். இன்னும் சிலர் டீயில் மிக்சரை கொட்டி சாப்பிடுவார்கள். நான் இப்படித்தானே சாப்பிடுவேன் என்று நினைக்கிறீர்களா? இது போல டீயில் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். பக்கோடா, பஜ்ஜி, முட்டை, பச்சை காய்கறிகள், இனிப்பு பிஸ்கட் இந்த மாதிரியான உணவுகளை டீ குடிக்கும்போது சாப்பிட்றத தவிர்க்கணும். அப்படி மீறி சாப்பிட்டா உடலுக்கு எந்த விதமான பிரச்சனை வரும் அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். மழைக்காலம் வந்துட்டாலே போதும், எல்லாருமே விரும்புறது டீயோட சேர்த்து இந்த மாதிரியான உணவையும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறது இயல்பான ஒன்று தான். ஆனால் அப்படி சாப்பிடக்கூடாது. டீ குடிக்கும்போது கடலை மாவு சேர்த்த உணவுகளை சாப்பிட்றதுனால உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து குறையிறதோட மட்டும் இல்லாமல் வயிறு தொடர்பான பிரச்சனைகளும் வரும். இன்னும் ஒரு சிலருக்கு டீயோட முட்டை சேர்த்து சாப்பிட்றது பிடிக்கும். மீறி அப்படி சாப்பிட்டா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். டீயில் உள்ள டானிக் அமிலம் முட்டையில் உள்ள புரதத்தோடு கலக்கும்போது அமிலங்கள் புரோட்டீன் கலவையாக மாறிடும். அதனால் மலச்சிக்கல், பைல்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். டீ குடிக்கும்போது பச்சை காய்கறிகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதிகமாக யாரும் சேர்த்து சாப்பிட்றதில்ல. அப்படி ஒருவேளை நீங்கள் ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா டீயில் உள்ள டானின்கள் மற்றும் ஆக்சலேட்டுகள் உடல் இரும்பு சத்தை உறிஞ்சுவதை தடுத்துவிடும்.
தினமும் டீ குடிக்கும்போது இனிப்பு பிஸ்கட் சாப்பிட்றது எல்லாருக்குமே பிடித்தமான ஒன்று. ஆனால் அப்படி சாப்பிடக்கூடாது. டீயோட பிஸ்கட் சாப்பிடும்போது உடம்புல சர்க்கரையோட அளவு அதிகமாகும். அதனால் உடல் ஆரோக்கியம் பெருமளவு பாதிக்கும். காலையில் எழுந்ததும் டீ குடிப்பது பழக்கம். ஆனால் நீங்கள் டீ குடிக்கும்போது மஞ்சள் அதிகம் சேர்க்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கணும். மஞ்சள் சம்பந்தப்பட்ட உணவுகளை டீயோட சாப்பிடும்போது வயிறு பிரச்சனை வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள மருத்துவ குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.